காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து இனிப்பு போட்டு இனிப்பு பிரெட் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறணும். நான் எப்போவுமே முட்டை வந்து கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு தான் ஊற்றுவேன் என்ன பண்ணாலும். ஏன்னா ஓடு விழுந்துட்டா கூட நம்ம வந்து ஈஸியாக எடுத்துட்டு போட்டுக்கலாம்ல. அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டை போட்டுக்கிறேன்னு, அது கூட கொஞ்சம் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன்னு, ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறலாம் கொஞ்சம். அப்புறம் வந்து டேஸ்ட்டுக்காக லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சால்ட்டு போட்டுக்கிட்டு என்ன பண்ணணும், நல்லா கொஞ்சம் சர்க்கரை முட்டைலாம் வந்து நல்லா கலக்கிறேன்னு. இப்போ நல்லா வந்து இதை கலக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம பால் ஊற்றிக்கிறலாம். நம்ம எவ்வளோ ப்ரெட்டு போடுறோமோ அதுக்கு தக்கன அதுக்கு ஏற்றா போல் நம்மளுக்கு தேவையான பால் ஊற்றிக்கிறலாம். இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வந்து காய வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ப்ரெட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிட்டு இப்போ வந்து ஒரு ஒரு ப்ரெட்டாக நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம விருப்பம்தான், நெய் இருக்கிறவங்க நெய் ஊற்றிக்கிறலாம், எண்ணெய் இருக்கிறவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் தான் ஊற்றணும் வெண்ணெய் தான் ஊற்றணும்லாம் இல்லை, அது வந்து அவங்கவுங்க விருப்பம். இதை போட்டாச்சு. இப்போ லைட்டாக வந்து சுற்றியே எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம திருப்பி போட்டு எடுத்து ப்ரெட்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு இதை திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ப்ரெட்டு வந்து ரெண்டு பக்கம் ப்ரெட்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து இன்றைக்கி தான் நம்ம வீ இதுதான் நம்ம வீட்டு காலை சாப்பாடு. இன்றைக்கி பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான். மத்தியானம் பார்க்கலாம்.